இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். மிடில் ஈஸ்ட்ல ஏற்பட்ட பதட்டமான சூழல் காரணமாக நிஃப்டி, சென்செக்ஸ் ரெண்டுமே சரிவில் தான் வந்து முடிஞ்சிருக்கு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 546 புள்ளிகள் சரிஞ்சு 25,250 நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 1769 புள்ளிகள் சரிஞ்சு 82,497 நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ இது தொடர்ந்து சரியுமா, என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசிடலாம் வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிபி.
உலகமே ஒரு சோகமயமா தான் இருக்கு இந்த போர் சூழல்ல. நீங்க செவ்வாய்க்கிழமை பேசுறப்பயே சொல்லியிருந்தீங்க, இந்த வாரம் இன்னும் கொஞ்சம் டென்ஷன் அதிகமாச்சுன்னா குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி ரெண்டுமே நல்லா சரிஞ்சிருக்குங்க சார்.
கரெக்டா.
எப்படி சார் பாக்குறீங்க மார்க்கெட் இன்னைக்கு?
இல்ல, இது வந்து நம்ம ஒரு மாதத்திற்கு மேலாகவே நம்ம இந்த நிகழ்ச்சியை தொடங்கினதுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். முதல் காரணம் வந்து சந்தை வந்து ஃபுல்லி பிரைஸ்டு அல்லது ஓவர் பிரைஸ்டுன்னு கூட சொல்லலாம். ஒரு 10 ரூபாய் மதிப்பு இந்த சந்தைக்கு கொடுக்கலாம்னா ஆல்ரெடி நம்ம வந்து 15 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ ஏற்கனவே வந்து மதிப்பு அதிகமா இருக்கிறதுனால லிக்விடிட்டினால மட்டுமே ஏற்றப்பட்ட ஒரு இது ஃபண்டமெண்டல்ஸ் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும் பொழுது விற்பனை வருவதற்கு, சேல்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. இது நம்பர் 1. ஆனால் அது நடக்காமல் இருப்பதற்கு காரணம் வந்து லிக்விடிட்டி, எக்ஸஸ் லிக்விடிட்டி மார்க்கெட்ல இருக்கு. ஒவ்வொரு தடவை இறங்குறப்பவும் வாங்கிட்டே இருக்காங்க, அதனால பெருசா இறங்கலைங்கிறத பார்த்தோம். ஆனால் ஒரு நியாயமான ஒரு வலுவான காரணம் கிடைத்தால் இது இறங்குங்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அது அந்த காரணமாக 2-3 விஷயங்கள் நடந்தது. சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா சைனா வந்து ஒரு ஸ்டிமுலஸ் வந்து அங்க உள்ள தொழில் தேக்க நிலை காரணமாக அங்க வந்து ஒரு ஸ்டிமுலஸ், அதை உற்சாகப்படுத்துவதற்காக ஊக்கப்படுத்துவதற்காக அங்க வந்து ஒரு ஸ்டிமுலஸ் கொடுத்திருக்காங்க. கொடுக்க போத செய்திகள் வந்து உடனே ஏற ஆரம்பிச்சது, கொடுத்தாங்க. அப்ப பணம் வந்து உலக சந்தைகளிலிருந்து அதை நோக்கி போக ஆரம்பிச்சது. அதே மாதிரி ஃபெடரல் ரிசர்வ் வந்து அங்க வட்டி வீதத்தை கட்டுப்படுத்தின உடனே குறைத்த உடனே பிக்சட் ரிட்டர்ன்ல இருந்ததெல்லாம் பங்கு சந்தையை நோக்கி வர ஆரம்பிச்சது. இது ரெண்டாவது. மூன்றாவது பாத்தீங்கன்னா இந்த வார துவக்கத்துல, அதாவது முந்தா நாள், நேற்று முந்தா நாள் அதுக்கு முதல் நாள் நேற்று கூட செபி வந்து முன்பேர வணிகம் அல்லது ஊக வணிகம் சம்பந்தமாக நிறைய கட்டுப்பாடுகளை விதித்திருக்காங்க. உதாரணமா 5 லட்சம் ரூபாய் தான் மார்க்கெட் லாட் சைஸ் அப்படின்னு 2015 வந்து பிக்ஸ் பண்ணுது. அதுக்கு முன்னால 2 லட்சம் தான் இருந்தது. 5 லட்சம் ரூபாய்னு இருந்ததை கிட்டத்தட்ட 9 ஆண்டுகளாக அதை மாற்றவே இல்லை. சந்தை இவ்வளவு தூரம் வந்துருச்சு. 2015 நிப்டி என்ன இருந்தது, 15,000க்கு கீழே இருந்தது. இப்போ வந்து 25,000க்கு மேல இருக்கு, 26,000க்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மடங்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ரேலி ஆயிருக்குது. ஸோ லாட் சைஸ் இப்ப 15 லட்சம் இண்டெக்ஸ் அது பேஸ்ட் லாட் சைஸை வந்து futures and options ல குறைந்தபட்சம் 15 லட்சம் இருப்பவர்கள் தான் முன்பேற வணிகத்துல அந்த இண்டெக்ஸ் பேஸ்ட் டெரிவேட்டிவ்ஸ்ல பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு காரணம். ரொம்ப முக்கியமான காரணம், ஒரு பெருத்த அடி பலத்த அடி அப்படின்னு இவ்வளவு பெரிய அடியாக விடுவதற்கு, ஏன்னா 1700 புள்ளிகளுக்கு மேல இன்னைக்கு இறங்கி இருக்கு. சென்செக்ஸ்ல வந்து ஒரே ஒரு பங்கு JSW ஸ்டீலை தவிர எல்லா பங்குகளுமே இன்னைக்கு இறங்கி இருக்கு. நிப்டிலையுமே பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு பங்குகள், JSW ஸ்டீலும் ONGC, இது ரெண்டை தவிர எல்லா பங்குகளும் இறங்கி இருக்குதுன்னா அதற்கு முக்கியமான காரணம் நம்ம முந்தா நாள் பேசின அந்த மிடில் ஈஸ்ட் அந்த ஒரு டென்ஷன் தான். அது எஸ்கலேட் ஆயிடுச்சு நேற்று. எதிர்பாராத விதமாக பெரிய காரணங்கள் எதுவும் இல்லாமல் அது திடீர்னு நேற்று எதிர்பார்க்கப்பட்டதுனால ஒரு காரணம்னு ஒரு வலுவான காரணம் இல்லாமல் இந்த அட்டாக்ங்கிறது ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்திருக்கிறது வந்து சந்தையை மிகப்பெரிய அளவில். ஏன்னா கச்சா எண்ணெய் அது வந்து உலகத்தினுடைய ஒரு கழுத்தை பிடிச்சு நெரிக்கிற மாதிரி அந்த இடம் வந்து கப்பல் போக்குவரத்துக்கும் சரி, கச்சா எண்ணெய்க்கும் சரி, ரெண்டுக்குமே அது வந்து ஒரு மிகப்பெரிய வலுவான ஒரு சந்தையை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் அந்த இடங்கள் எல்லாம். ஸோ இது வந்து ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக தான் நான் பாக்குறேன். சந்தையை பொறுத்தவரை தற்காலிகமாக ஒரு பெரிய புல் ரேலிங்கிறது வந்து முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, அதற்கான அறிகுறிகள் தெரியுது. இந்த நிலை இன்னும் ஓரிரு நாட்கள் திங்கள் செவ்வாய் வரைக்கும் தொடரும்னா இது பேரிஷ் மார்க்கெட்டா மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அல்லது புல்லிஷ்னஸ் ஸ்டாப் ஆயிடும் கம்ப்ளீட்டா நான் நினைக்கிறேன்.
Okay sir. ஏன்னா எப்ப வேணாலும் திருப்பி இஸ்ரேல் ஈரான் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு இப்ப இருக்கு.
ஆமா,
இப்ப இன் கேஸ் இப்ப அடிச்சுட்டாங்கன்னா இன்னும் மார்க்கெட் கம்மியாகுமா சார்? இதை விட இன்னும் சரிவு ஏற்படுமா?
இதுல ஆமா, என்ன அடிச்சுட்டாங்கன்னா விட அது நடந்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவாக சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் சேர ஆரம்பிக்கும். இது வந்து இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடுவில் ஆரம்பிச்சு இப்ப ஈரானுக்கு மாறி ப்ராக்சி வார்ஸ் ஆரம்பிச்சு அப்புறம் அது வந்து ஃப்ரண்ட் லைன் வாரா மாறி ஒரு உலகப்போர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் மிக குறைவு. இன்னைக்கு நாடுகள் வந்து ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்டாங்க, தலைவர்கள்லாம் ரொம்ப மெச்சூர்டா இருக்காங்க, பப்ளிக் மீடியா எல்லாம் இருக்கு. பட் இருந்தால் கூட அப்படி வரலாமோ அப்படிங்கிற ஒரு அபாயம், ஒரு த்ரெட் அதிகரிக்கும் பொழுது இந்த சந்தை மேலும் வீழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கச்சா எண்ணெயினுடைய விலை மேலும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப குறிப்பா கவலை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வணிக போக்குவரத்து, கடல் வழி போக்குவரத்து இருக்கு இல்லையா, ஏற்கனவே ரெட் சி ப்ராப்ளத்தினால அது வந்து ரொம்ப சிரமமா இருக்கு.
ம்.
அது வழியா போகக்கூடிய கப்பல்கள் தேவையில்லாமல் நிறைய இடங்களை சுத்தி போக வேண்டி வந்து அதனால கண்டெய்னர் ஷார்டேஜ் வந்து கப்பல் காஸ்ட், டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் வந்து கணிசமாக அதிகரித்து இறக்குமதி ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையில அது வந்து சேர்ந்து ஒரு பணவீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கையில இப்ப இந்த வார் வேற வந்து எஸ்கலேட் ஆனிச்சுன்னா இந்த கண்டெய்னர் சப்ளைல மிஸ்மேட்ச் ஏற்படும். இறக்குமதிக்கு அதிகமா வரலாம், ஏற்றுமதிக்கு பத்தாது, அல்லது ஏற்றுமதிக்கு அதிகமா இருக்கும், இறக்குமதிக்கு இருக்காது. கப்பல் போக்குவரத்து அதனுடைய காஸ்ட் இதெல்லாம் வந்து பாதிக்கும். இது வந்து உலக பொருளாதாரத்தையே ஒரு விதத்துல பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இப்ப கச்சா எண்ணெய் விலை தொடர்ந்து அதிகமாயிருச்சுன்னா என்னென்ன மாதிரி ஸ்டாக்கிங் வந்து பயங்கரமா பாதிக்கும் சார்? என்ன மாதிரி செக்டார் பாதிக்கும்?
நமக்கு ஒரு $85 ஓரிரு மாதங்களுக்கு முன்பு இருந்ததுல இருந்து இறங்கி $68 வந்துட்டு இப்போ வந்து திரும்ப 71, 72க்கு வந்திருக்குது. அதனால இன்னும் கூட ரூம் இருக்கு, ஹெட் ரூம் இருக்கு. ஏன்னா சந்தை இன்னமும் என்ன நினைக்குதுன்னா, இந்த வார் எப்படியாவது இன்னும் ஒரு நாட்களுக்குள்ள ஒரு சமாதானமாக மாறிடும். எப்படி உக்ரைன் ரஷ்யா அந்த இது நடக்குதோ அந்த வார் மாதிரியா ரஷ்யாவுடைய அந்த போர் மாதிரி ஒரு மாடரேட்டா மாறிடும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால இப்ப அதிகமா இல்லை. ஆனால் ஒருவேளை இன்னமும் ஏற ஆரம்பிச்சு $80 $85 தாண்டி பழைய மாதிரி போனுச்சுன்னா திரும்ப மீண்டும் இப்ப மட்டுப்பட்டு வரக்கூடிய பணவீக்கம், சென்ற வாரம் நம்ம பார்த்தோம் வந்து நுகர்வோர் விலை குறியீடா இருக்கட்டும் அல்லது நம்ம மொத்த விலை குறியீடா இருக்கட்டும், சென்ற மாதம் வெளியான புள்ளி விவரங்கள் ஓரளவு மாடரேட்டா ஒரு ஸ்டேபிளா இருக்கிறத தான் காட்டுது. இந்த மாதிரி பெட்ரோலிய பொருட்களோட அதனாலதான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், கச்சாயினுடைய விலையும் $85 இருந்து 76 ஆகி 76ல இருந்து 67 ஆன உடனே பெட்ரோலிய பொருட்களுடைய விலையை கணிசமாக குறைப்பார்கள், குறைக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு நமக்கு இருந்தது.
ம். ஆமாங்க சார்.
பெட்ரோல் அந்த துறை செக்ரட்டரியே கூட சொல்லியிருந்தாரு, அக்டோபர் மாதத்துல குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அந்த வாய்ப்பு அதை தட்டி கழிப்பதற்குன்னு சொல்லக்கூடாது, அதை தள்ளி போடுவதற்கு அரசுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இது அமைந்து விடலாம். ஏன்னா அந்த மாதிரியான சூழல் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா நம்ம ஈரான்ல இருந்து வாங்குறத விட ரஷ்யால இருந்து நிறைய வாங்குறோம்.
ஆமா.
ரஷ்யாவில கம்மியா தான் வாங்குறோம். இந்த கூட அரசுக்கு மனம் இல்லைன்னு தான் தெரியுது.
ஆமா.
இதோட என்ன ஸ்டாக் சார் பயங்கரமா அடி வாங்கும்? என்ன செக்டார் சார் அடி வாங்கும் இதனால?
நான் சொன்ன மாதிரி வந்து எல்லா குறியீட்டுல பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே ஆமா, செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா செக்டார்ஸுமே இன்னைக்கு வந்து அடி வாங்கி இருக்குது.
எல்லாமே அடி வாங்கும். 1, 2லாம் சொல்ல முடியாது.
ஒரு செக்டார் கூட பாசிட்டிவா இருந்ததுன்னு சொல்லலாம். அதுல எது அதிகமா இறங்குனுச்சுங்கிறத பார்த்தோம்னா ரியல் வீட்டுமனை துறைக்கான குறியீடு அதுல 5% மேல் வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. பல பங்குகள் Godrej property, DLF, Phoenix, Brigade, Prestige, Lodha எல்லாமே பாத்தீங்கன்னா 3-4%, 5% அந்த மாதிரியான வீழ்ச்சியை சந்தித்திருக்கு. அந்த குறியீட்டில் இருக்கக்கூடிய 10 பங்குகள் 10மே வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. இது தவிர media, financial services, private sector, private bank, consumer durables, oil and gas கிட்டத்தட்ட 3% இன்னைக்கு இறங்கி இருக்குது. அதே மாதிரி small cap, mid cap, large cap, Nifty 50, 100, next 50, 200, 500 இப்படி பரந்த குறியீடுகள் எல்லாமே இன்று இறக்கத்துல இருந்தது. இன்னொரு விஷயத்தை இங்க நம்ம சொல்லி ஆகணும். நிப்டியில வந்து அதாவது NSEல இன்னைக்கு வந்து வணிகமானது 2900 பங்குகளுக்கு மேல, அதுல 637 பங்குகள் மட்டும்தான் வந்து விலை ஏற்ற பங்குகளா இருக்கு. 2600 பங்குகள் விலை இறக்க பங்குகளா முடிவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆமா 3.5 மடங்குக்கு 4 மடங்கு விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக 3க்கும் மேற்பட்ட பங்குகள் வந்து விலை குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. பாம்பேலையும் பாத்தீங்கன்னா 4000 பங்குகளுக்கு மேல் வணிகமானால் கூட அதுல ஒரு 1100 பங்குகளுக்கு தான் வந்து கிட்டத்தட்ட விலை ஏற்ற பங்குகளா இருக்கு. 2881 பங்குகள் விலை இறக்க பங்குகளாக இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கிறது. சந்தையினுடைய போக்கை தெளிவாக காட்டுவதாக தான் நான் எடுத்துக்கிறேன்.
Okay, okay sir. Fine sir. இப்போ வந்து இந்த குரூட் ஆயில் பிரைஸ் நீங்க சொன்னீங்க. மத்தபடி தங்கம் விலை இதனால ஏறுமா சார்?
சாதாரணமாக கச்சா எண்ணெயினுடைய விலை அதிகரிக்கும் பொழுது தங்கத்தினுடைய விலை அதிகரிப்பு என்பது சர்வதேச அளவுல ரொம்ப சகஜம்ங்கிறது பல நாட்களாக இருந்துட்டு வந்தது. அது நடுவில் அப்பப்ப மாறும், பொதுவாக அது இருக்கும். என்ன காரணம்னா, இந்த கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கும் பொழுது அதை விற்பவர்களுக்கு லாபம் அதிகரித்து அதை முதலீடு செய்யறதுன்னா அவங்க வந்து ஷரியா கம்ப்ளைண்ட்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க முதலீடு செய்யக்கூடியது எல்லாமே ரியல் எஸ்டேட்ல இருக்கலாம் அல்லது வட்டி ஈட்டி தராத வேறு முதலீடுகள்னு பார்க்கும் பொழுது தங்கத்துல பெரிய முதலீடுகள் வரும் அப்படிங்கிறது தான் அதுல பார்க்கக்கூடியது. ஆனால் வார் காரணமாக நடக்கும் பொழுது அதனுடைய உற்பத்தியே பாதிக்கப்படும், விற்பனையே பாதிக்கப்படும். அதனால வந்து பெரிய அந்த காரணத்தினால விலை ஏறாது. ஆனால் பாதுகாப்பு கருதி டாலர்ல இருந்து தங்கத்துக்கு போறது இந்த மாதிரி விஷயங்கள் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கலாம். பட் இந்த இன்னைக்கு நேற்று வந்து பெரிய மூவ்மெண்ட் இல்லை தங்கத்தை பொறுத்த வரைக்கும். இன்னும் சொல்ல போனா இங்க வந்து ஒரு சின்ன இறக்கத்துல தான் வந்து உள்ளூர் சந்தையில இருந்திருக்கு. 0.5% இறக்கத்துல இருந்திருக்கு. 76,000 ரூபாய் 10 கிராம் 24 கேரட் தங்கம். வெள்ளியினுடைய விலையும் பெரிய மாற்றங்கள் இல்லாமல் 91,600ன்னு இருக்கு. சர்வதேச சந்தையிலையும் அதே மாதிரிதான் பார்க்க முடிகிறது. கச்சா எண்ணெயுடைய விலை மட்டும்தான் ஒரு நல்ல ஏற்றத்துல நேற்றும் இன்றும் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
Okay. Okay sir. அதே மாதிரி கரன்சி சார்?
கரன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து டாலர் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. போன வாரம் வந்து 83 வரைக்கும் இறங்குனுச்சு, 50 பைசா இறங்கி இருந்தது. திரும்ப ஏறி இப்ப 84 ரூபாய் தாண்டி இருக்கு. 84 ரூபாய் 6 பைசா அப்படின்னு வந்திருக்கு. டாலர் வலுவாக இருப்பதை நாம் வந்து இங்க பார்க்க முடிகிறது.
இதே மாதிரி இதுக்கு முன்னாடி மார்க்கெட் எப்ப சார் பார்த்திருக்கீங்க இந்த மாதிரி இறங்கி?
இதை விட அதிகமாலாம் சந்தை இறக்கத்தை நம்ம பார்த்திருக்கோம். மார்ச் 23, 2020 லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண அந்த நாளும் அடுத்த நாளும் சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. 2016 டிசம்பர் நவம்பர் மாதம் அந்த டிமானிடைசேஷன் அனௌன்ஸ் பண்ண உடனே அந்த ஒரு வாரம் ஓரிரு வாரங்கள் சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. இதை விட அதிக வீழ்ச்சியெல்லாம் சந்திச்சிருக்கு. அப்ப என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, அப்பொழுதெல்லாம் ஒரு 500 புள்ளிகள் சென்செக்ஸோ அல்லது 200-300 புள்ளிகள் நிப்டி இறங்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அன்னைக்கு நிப்டியே ஒரு 14,000 15,000 இருந்தது. அந்த 14,000த்துல 1000 புள்ளிகள்ங்கிறது அல்லது 500 புள்ளிகள்ங்கிறது மிகப்பெரிய ஒரு சதவீத கணக்குல பார்த்தோம்னா அதிகமா இருக்கும். அப்ப பெருசா தெரியாது, பெருசா தெரியும். இப்ப அவ்வளவு பெருசா தெரியாது. ஏன்னா 25,000த்துல 500 புள்ளிகள் நிப்டியில அப்படிங்கிறப்ப அது ஒரு சதவீத கணக்குல பார்த்தோம்னா 2% தான். ஆனால் சதவீத கணக்குல 8% 10% வீழ்ந்து சந்தையை நிறுத்த வேண்டிய சூழல்லாம் 2004லயும் 2009லயும் நிகழ்ந்ததையெல்லாம் பார்த்திருக்கோம். அந்த அளவுக்கு இப்ப சந்தை வந்து வாலட்டாலிட்டி இல்லை. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சந்தை ஓரளவு ஒரு மெச்சூர்ட் மார்க்கெட்டா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப தொடர்ந்து முதலீட்டாளர்கள் என்ன சார் பண்ணணும்? இப்ப இறங்கிட்டே இருக்கு, இல்ல ஏறிட்டே இருக்குன்னா என்ன சார் பண்ணணும்?
நம்ம
இப்ப இறங்க தான் போகுது.
இல்ல சந்தையை பொறுத்தவரை நம்ம ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்கிறது, இந்த வாரம் இல்லையோ இது இந்த மாதிரி எதா இருந்தாலுமே சந்தை ஒரு உச்சத்துல இருக்கு. அதுக்கேற்ப வந்து நிறுவனங்களுடைய ரிசல்ட்ஸ், கார்பரேட் நிறுவனங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து பாசிட்டிவா வரணும். வருது, ஆனா அந்த அளவுக்கு வரல, அந்த விலையை ஜஸ்டிஃபை பண்ற அளவுக்கு வரல. அப்போ ஒண்ணு சந்தை கரெக்ட் ஆகணும், பங்குகளுடைய விலை இறங்கணும், அல்லது நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் அதிகரிக்கணும். அது நடக்கல. இல்லைன்னா பக்கவாட்டு நகர்தலுக்கு ஓரிரு ஆண்டுகள் அந்த நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் இம்ப்ரூவ் ஆகிற வரைக்கும் இருக்கும். இப்படிதான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்பவும் அதே தான் சொல்றோம். நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் அதிகரிப்பு பிரமாதமா இருக்கணும். அது இருக்குமான்னு சொல்ல முடியாது, பரவாயில்லாம இருக்கு. ஆனா அதோட விலை அதிகமா இருக்கும் பொழுது இன்னும் இறங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமா இருக்கு. அப்படி ஒருவேளை இறங்கலைன்னா அவ்வப்பொழுது இறங்கிட்டு பக்கவாட்டு நகர்தலுக்கு போயிடும். ஸோ அடுத்த ஓரிரு மாதங்களுக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, சந்தையை பொறுத்தவரை 100 பாயிண்ட் அதிகரிச்சுச்சுன்னா நிப்டியை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து 150 பாயிண்ட் இறங்கும். அடுத்த முறை ஒரு 80 பாயிண்ட் அதிகரிச்சுச்சுன்னா வந்து 100 பாயிண்ட் இறங்கும். ஸோ லோயர் டாப் லோயர் பாட்டம்ஸ்னு சொல்லுவோம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல. அந்த மாதிரி குறைவான உச்சத்தை தொடும், ஆனால் விழும் பொழுது அதை விட சற்று அதிகமாக விழும். மெல்ல மெல்ல பக்கவாட்டு நகர்தலை நோக்கி செல்லும். ஏன்னா பெரிய அளவுல வீழ்ச்சி அடைகிறதுக்குங்கிறதுக்கான ஒரு மோசமான பொருளாதாரமாகவோ அந்த சூழலோ இன்னும் மாறல. அது நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் அது தெரிய வரும். அது மாறாத வரைக்கும் சந்தை வலுவாகத்தான் இருக்கும். குறுகிய காலத்துல இந்த மாதிரி வீழ்ச்சிகளை நாம் அடிக்கடி சந்திப்போம். இன்னைக்கு இருந்த அளவுக்கு வீழ்ச்சி நாளைக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. பட் மெல்ல மெல்ல ஒரு இறக்கத்துல இதை நம்ம முதலீட்டாளர்கள் எப்படி பார்க்கணும்னா, இதற்கு முன்பு 2020 சந்தையினுடைய ஏற்றத்தில் பங்கு பெற தவறியவர்கள் அவர்களுக்கு முதலீடு செய்வதற்கான, ஏன்னா நம்ம அதுக்கு தான் சொன்ன லாபத்தில் ஒரு பகுதியை புக் பண்ணி பதிவு செய்து அதை ஒரு கையில லிக்விடிட்டியா வச்சுக்கிறது நல்லது. சந்தை இறங்கும் பொழுது வாங்குவதற்கு அது நமக்கு வசதியாக இருக்கும்னு சென்ற மாதம் முழுவதுமே சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்படி பணம் வைத்திருப்பவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கணிசமான இறக்கம் நாளையோ திங்களோ அடுத்த வாரமோ நிகழும் பட்சத்தில் அது வந்து வாங்குவதற்கான நீண்ட கால அடிப்படையில் நல்ல தரமான பங்குகளில் முதலீடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். என்ன கொஞ்சம் பொறுமையா பண்ணணும், பிரித்து முதலீடு செய்யணும் ஒரு பீரியட் ஆஃப் டைம். ஏன்னா உடனடியாக சந்தை ஏறும்னா அது வந்து ஒரு டெட் கேட் பவுன்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரியாக ஒரு 1000 புள்ளிகள் இறங்கியதற்கு ஒரு 500 புள்ளிகள் அதிகரிப்பதெல்லாம் நடக்குமே தவிர பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தெல்லாம் இருக்கும் சந்தை. நான் ஆமா.
இந்த கூட HDFC security mobile app இன்னைக்கு வந்து <laughs> ஒர்க் ஆகாம போயிருச்சு.
ஆமா, டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால அது வந்து இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப தொழில்நுட்பம் வந்து ரொம்ப அட்வான்ஸா மாறும் பொழுது, இது மட்டும் இல்ல, வேறு சில நிறுவனங்கள் நம்ம பெயர் குறிப்பிட முடியாது. ஆனா அவங்க எல்லாம் இந்த மாதிரி இடை சிக்கல் டெக்னிக்கல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த மொபைல் ஆப்ல வந்து வணிகம் செய்ய முடியாத இருந்திருக்கு. பட் இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, ரொம்ப இவ்வளவு குரூஷியலான ஒரு டே, ரொம்ப மிக முக்கியமான நாள், பங்குச்சந்தை வீழ்ந்து இருக்கிறது.
ம்.
ஒண்ணு விழுவதற்கு முன்பு விற்று வெளியே செல்லணும்னு நினைச்சவங்களுக்கு பண்ண முடியாது, இல்ல இப்ப விழுந்திருக்கு இதை ஆதாயமா எடுத்துக்கிட்டு வாங்கலாம்னு நினைக்கிறவங்களும் பண்ண முடியாத ஒரு சூழல் வரும் பொழுது இது வந்து எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கிறது. இதுக்குத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது என்ன விஷயம்னா, இந்த தொழில்நுட்பம் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லதோ அதுல சிக்கல்களும் வரும். அதனால வந்து இது வந்து முதலீட்டாளர்களுக்கு இதுல எந்த பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னைக்கு ஒரு முதலீடு செய்ய நினைத்தவர்களுக்கு செய்ய முடியலங்கிறது வாஸ்தவம் தான். பட் டே ட்ரேடர்ஸுக்கு இது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனாலதான் நம்ம டே ட்ரேடிங்கை திரும்ப திரும்ப அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்றோம். அப்படியே பண்ணாலும் ஓவர் the phone ஒருத்தரை கூப்பிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒண்ணு ஒரு ஆல்டர்னேட் அரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா மொபைல் ஆப்போட சேர்த்து அதை நம்ம பண்றது தப்பு இல்லை. வெறும் மொபைல் ஆப்பை மட்டுமே நம்பி பண்றதுங்கிறது சரியா இருக்கு.
சிறப்புங்க சார். ரொம்ப ரிஸ்க் இருக்குன்னு சொல்றீங்க மொபைல் ஆப்ல.
ஆமா
முக்கியமான காலகட்டத்துல. ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் முக்கியம்லாம் சொல்லுவாங்கல்ல சார், ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும்.
ஆமா ஆமா, நிச்சயமாக.
ம். ஆமா, ஆமா சார். ரொம்ப டீட்டெயிலா விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நம்ம நாளைக்கு பேசுவோம் சார். ரொம்ப நன்றி சார்.
நாளைக்கு பேசுவோம்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.